அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான Meen biriyani செய்ய போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ ஹம்மூர் ஃபிஷ் எடுத்திருக்கேன். இதுக்கு நெய் மீன் இந்த மாதிரி பெரிய மீன் வாங்கிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஃபேட் இருக்கிற மீனாக, ஃபேட்டும் இருக்கும், முள்ளும் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Meen biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் புதுசாக அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மொதல் மீனை மசாலா போட்டு வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இப்போ 1 கிலோ நம்ம மீன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு 4 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் உப்புத்தூள், 4 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மசாலாவை நல்லா இதில் பெரட்டிட்டு மீனை இதில் போட்டு மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். இப்போ மீன் மசாலாவில் ஊறிட்டுருக்க அந்த நேரத்தில் பிரியாணிக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். அப்புறம் அரை மணி நேரம் கழித்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நம்ம மீன் பொரிக்கிற மாதிரி பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்ப முருகலாக வறுக்க தேவையில்லை. ஓரளவு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இதே மாதிரி நம்ம இன்னொரு பேட்சையும் பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ மீன் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சை போட்டு எடுத்துட்டு நம்ம அந்த எண்ணெயை மறுபடியும் நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த எண்ணெயை ஒரு பக்கமாக அப்படியே வச்சிட வேண்டியதுதான். 1 கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி, 4 பச்சை மிளகா, புதினா, மல்லி, எலுமிச்சம்பழம். பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு, தயிர், மசாலா பொருட்கள். 4 டம்ளர் பிரியாணி அரிசி, 7 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். 300 மில்லி கொள்கிற அளவு கிளாஸால் 3/4 கிளாஸ் ஆயிலும் 1/4 கிளாஸ் நெய்யும் கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு போட்டுடலாம். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச 1 கிலோ வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அதில் நான் 1 கிலோவில் ஒரு பிடி வெங்காய பச்சடிக்காக நான் எடுத்திருக்கேன்.
இப்போ ஓரளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்க விடலாம். 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன், 4 டேபிள் ஸ்பூன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மீன் வறுத்த எண்ணெய் இருந்துச்சுல்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மசாலா பொருட்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். 4 டீஸ்பூன் மிளகாத்தூள், மிளகுத்தூளும் சீரகத்தூளும் ஒரு ஒரு டீஸ்பூன், பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை கிலோ தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு 4 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். ஏன்னா மீனில் வேறு இனிப்பு இருக்கும், வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால சோறு வேறு இனிப்பாக இருக்கும். அதனால் பச்சை மிளகாவை கீரி போட்டிருக்கேன். தயிர் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த வெங்காயம் தக்காளிக்கு உள்ள உப்பை இதில் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்ச புதினா மல்லியை சேர்த்துடலாம். நம்ம ஒரு ஃப்ளாட்டான தட்டையில் எடுத்து வச்ச மீனை அழுங்காமல் அதில் போட்டுடலாம். கிண்டக்கூடாது. லைட்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மீன் பீசஸை நம்ம எடுத்துடலாம் தட்டுக்கு. இந்த மாதிரி செய்கிறதுனால 2 பெனிஃபிட் இருக்குது. மீனோட சுவை வந்து மசாலாவில் இறங்கிடும், மசாலாவோட டேஸ்ட்டு வந்து மீனில் ஏறிக்கும். இப்போ மீனும் சுவையாக இருக்கும், பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அளந்து வச்ச தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிடலாம். பாதி இது ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்ச அரிசி இதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு இப்படி திறந்த நிலையிலேயே கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த நேரத்தில் மூடி போட்டு தம் போட்டுடலாம். இப்போது 10 நிமிஷம் கழித்து ஓரளவு தம் ஆயிடுச்சு. லைட்டாக அரிசி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்ச மீன் பீசஸை மறுபடியும் இதில் அப்படியே கொட்டிடலாம். கொட்டிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய Meen biriyani ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மீன் பீசஸை நம்ம எடுத்துட்டு நம்ம பிரியாணியை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பிரியாணி நல்லா புழுங்கிடுச்சு. இப்போ மீன் பீசஸை நம்ம தனியாக எடுத்தாச்சு. இந்த பிரியாணியை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரியை இதில் சேர்த்துடலாம். Meen biriyani எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.